அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். உலகத்தினுடைய வரலாற்றை இரண்டாக பிரிக்கலாம். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அப்படின்னு சொல்லி கிமு கிபி என்று உலக வரலாறு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதுபோல இந்திய வரலாறை நீங்கள் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின் அப்படி என்று. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் படிக்கிற வயதில் கண்ட அந்த சாதிய வன்கொடுமைகள், தண்ணி குடிக்க கூட அவ்வளவு கஷ்டம், படிக்கிறது கூட அவ்வளவு நெருக்கடிகள், தீண்டாமை, இவற்றையெல்லாம் கண்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய பட்ட படிப்பை மெத்த படித்து இந்திய அரசியலமைப்பை எழுதி அந்த தீண்டாமைக்கும் தீண்டாமையால் பாதிக்கப்படுகிற மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்தார். பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு பாதுகாப்பை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்த அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது இந்தியாவில் உண்மையான சுதந்திர நாள் அப்படி என்று கூட சொல்லலாம். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்திய வரலாறு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின் அப்படி என்று இரண்டாக பிரிக்கலாம். அந்த வகையில் தமிழகத்தினுடைய வரலாறை, தமிழ்நாட்டின் வரலாறை இரண்டாக பிரிக்கலாம். Thirumavalavan அவர்களுடைய அரசியலுக்கு முன், அரசியலுக்கு பின் அப்படி என்று இரண்டாக பிரிக்கலாம். 1980ஆம் ஆண்டு இறுதி காலகட்டத்தில் தான் முதல் முதலாக Thirumavalavan அவர்கள் முழுமையாக, அண்ணன் Thirumavalavan அவர்கள் முழுமையாக அரசியலில் ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கப்படுவதைக் கண்டு அரசியலில், மக்கள் அரசியலில் காலெடுத்து வைக்கிறார். மக்களுக்காக போராட்டம் நடத்துகிறார். சைக்கிள்ல போகக்கூடாது, துண்டை இடுப்புல தான் கட்டணும், தோல்ல போடக்கூடாது. அதாவது அந்த ஊர் தெருக்கள்ல வந்து இளைஞர்கள், பெரியவர்கள் யாரா இருந்தாலும் செருப்பு போட்டு நடந்து போகக்கூடாது, இப்படி என்று பல கட்டுப்பாடுகள். இவற்றையெல்லாம் கண்ட அண்ணன் Thirumavalavan அவர்கள், இதை விட கொடுமை என்னன்னா, சாதிய வன்மத்தில் ஊறி போன சில பேர் செய்த அட்ராசிட்டிஸ், கொடுமைகள். அதாவது இளைய தலைமுறை, இளைய சமூகம், அன்றைய இளைய சமூகம் வந்து இளைஞர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள், அதாவது தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் கண்ட அண்ணன் திருமா அவர்கள் மக்கள் களத்தில் வந்து நின்று போராடுகிறார். அப்போது அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று அவர் சொன்ன வாசகங்கள் மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணியது ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களிடத்தில். அந்த எழுச்சியின் வெளிப்பாடு அங்க என்ன நடக்குதுன்னா ஒரு புரட்சி ஏற்படுகிறது. இப்படியான Thirumavalavan அவர்கள் புரட்சிகரமாக பட்டியலின மக்களிடத்தில் போய் நின்று பேசும்போது அந்த மக்களிடத்தில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுகிறது. கொட்ட கொட்ட குனிந்த காலம் போதும், நாமும் திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம் அப்படி என்று அவர்கள் அந்த முழக்கத்தை தன்னுடைய உந்து சக்தியாக கையில் எடுத்து அவர்கள் வெளியில் போராட்ட களத்தில் வந்து குதிக்கிறார்கள். இப்படி அந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி கொண்டிருந்த அந்த தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் நேரடியாக வாக்கு அரசியலில் தன்னுடைய பாதையை தேர்ந்தெடுத்து உள்ள வரார். ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை கண்கூடா பாக்குறாரு.
பெரும்பான்மையான கிராமப்புற பஞ்சாயத்து அந்த அமைப்புகளில், அதாவது ஆதிக்க சாதி வர்க்கம் அதிகமாக குடியிருப்புகள் இருந்தால் கூட பொது தொகுதியாக அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த தொகுதியில் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்டு ஜெயிக்க முடியாது. அப்படி ஒருவேளை ஜெயித்தாலும் ஜெயிக்க வைக்கப்பட்டாலும் அவர்கள் இந்திய அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உரிமை தேசிய கொடியை ஏற்ற முடியாது. இப்படிப்பட்ட பல அவலங்கள் பல கிராமங்களில் இருந்தது. இதையெல்லாம் கண்ட அண்ணன் Thirumavalavan அவர்கள் இதற்கு மக்கள் போராட்டம் மட்டும் பத்தாது, அரசியல் அதிகாரம் வேண்டும், அங்கீகாரம் வேண்டும், அப்பொழுதுதான் இதையெல்லாம் வென்றெடுக்க முடியும் அப்படி என்பதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன் எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு பாதிப்புகள், அதாவது பட்டியலின மக்களை எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்ற தோழர்களுக்கு தெரியும். நான் அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. காரணம், அவ்வளவு வலிகள், வேதனைகள் இவற்றையெல்லாம் கண்டுதான் அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமாக இந்த மக்களுக்காக அவர் அர்ப்பணித்து பொதுவெளியில் பொது களத்தில் வந்து நின்று போராடுகிறார். அதாவது Thirumavalavan அவர்கள் பொதுமக்களை தூண்டி விடுறாரு, தலித் மக்களை தூண்டி விடுறாரு, இது போல தேவையற்ற பேச்சுகளை பேசி, அதாவது அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எடு, திருப்பி அடி அப்படி என்றெல்லாம் அவர்களை உணர்ச்சி வயப்பட வைத்து கலவரத்தை உண்டு பண்ணுகிறார் Thirumavalavan என்று அப்போது அவர் மேல் மிகப்பெரிய பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ஆனால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் ஒருபோதும் அவர் கவலைப்படவே இல்லை. அவர் சொன்ன இன்னொரு ஒற்றை வார்த்தை அதைவிட மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணியது. திருத்தி எழுதாமல் தீர்ப்பு மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வு கிடைக்காது அப்படி என்று அவர் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, அதாவது அண்ணன் திருமாவுக்கு எதிராக பேசியவர்கள் எல்லாம் திரும்ப பேச முடியாத அளவுக்கு வாயடைக்கிற அளவுக்கு அந்த வார்த்தை இருந்தது. ஏனென்றால் கள யதார்த்தம், களத்தில் போய் அவர் மக்களோடு போராடி அந்த மக்களுக்காக நின்றதின் விளைவு, அவர் அங்கு கண்ட அந்த நிகழ்வுகள் எல்லாவற்றின் வெளிப்பாடுதான் அந்த வார்த்தைகள். அதாவது வீரவசனம் பேசிட்டு மக்களை போராட விட்டு அவர்களை பலிகடாக ஆக்கிவிட்டு ஓரம் நின்று அரசியல் செய்கிற ஒரு தலைவராக அண்ணன் திருமா ஒருபோதும் இருந்ததில்லை. காரணம், அவர் பேசுவது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அந்த களத்தில் நேரடியாக களத்தில் இறங்கி நின்று போராடியதன் விளைவுதான் அண்ணன் திருமா மேல் மக்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய நம்பிக்கை. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவரை மக்களிடத்தில் மிகப்பெரிய சக்தியாக ஒரு தலைவராக மாற்றுகிறது. அதற்கப்புறம் தான் அவர் அரசியல் அங்கீகாரம் வேண்டும், அதிகாரம் வேண்டும், அப்போதுதான் நமக்கான உரிமைகள் கிடைக்கும் என்று வாக்கு அரசியலில் உள்ளே வருகிறார். அண்ணன் திருமா அவர்கள் வாக்கு அரசியலுக்கு உள்ளே வரும்போது ஒரு முடிவோடு வராரு. நம்மளுடைய போராட்டம் பட்டியல் என தலித் மக்களுக்காக மட்டும் இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமான போராட்டமாக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கான குரலாக நாம் இருக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒட்டுமொத்தமாக கலைக்கிறார். வேளச்சேரி தீர்மானத்தை கொண்டு வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது தலித்துகளுக்கான கட்சி அல்ல, இதில் எல்லா மக்களும் பங்கு பெறலாம், எல்லோருக்கும் பணியாற்றுகிற வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படி என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதற்கு பெயர் வேளச்சேரி தீர்மானம் என்று வைத்தார். அதன் பின்பு பொதுத்தளத்தில் பொதுமக்களிடத்தில் அண்ணன் திருமா அதாவது பெரிய அளவில் போய் சேர்கிறார்.
Thirumavalavan அவர்கள் பட்டியலின மக்களுக்காக மட்டும்தான் குரல் கொடுக்கிறார் என்று சொல்பவர்கள் எல்லோருமே சாதியவாதிகளாகத்தான் இருப்பார்கள். இதில் என்னுடைய ஒரு துளி கூட மாற்று கருத்து கிடையாது. அதற்கு முக்கிய காரணம், அண்ணன் திருமா அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் போது அண்ணன் திருமா அவர்கள் 2024 சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வாக்கு வித்தியாசம் வர வேண்டும் என்றால் அனைத்து சமூக மக்களும் அவருக்கு வாக்களித்திருக்க வேண்டும். அவர் அங்கு வாங்கிய வாக்குகளை பார்த்து ஒட்டுமொத்த கட்சிகளும் மிரண்டு போயின. காரணம், அதற்கு முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் Thirumavalavan அவர்கள் வெற்றி பெறுவாரா தோல்வி அடைவாரா அப்படி என்ற மிகப்பெரிய இழுபறிக்கு நடுவில் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். அதன் பிறகு சிதம்பரத்தில் நடக்கிற இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் முன்னிலை பெறுகிறார், வெற்றியும் பெறுகிறார். அதற்கு முக்கிய காரணம் மக்கள் Thirumavalavan அவர்களை புரிந்து கொண்டதின் விளைவு. பாராளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான 50% இடஒதுக்கீடு கேட்டு குரல் கொடுக்கிறார், கர்ஜிக்கிறார். அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்க கூடாது, அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய உரிமை, அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று போராடுகிறார், சட்ட போராட்டம் நடத்துகிறார். இதையெல்லாம் இந்த ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களிடத்தில் போய் சேருகிறது. அப்பொழுதுதான் பொதுமக்கள் முடிவு செய்கிறார்கள், Thirumavalavan அவர்கள் தலித் மக்களுக்கான தலைவர் மட்டுமல்ல, அவர் எல்லோருக்குமான தலைவர். அவருடைய ஆரம்பகால போராட்டம் என்பதனால் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக களத்தில் இறங்கி அவர்களுக்காக குரல் கொடுத்த அந்த குரல் இன்று ஒட்டுமொத்த சமூகத்திற்காக சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய நிலைப்பாட்டை, சித்தாந்தத்தை முன்னிறுத்தி அவர் போராடி கொண்டிருக்கிறார் என்பதை இரு கரம் கூப்பி அவரை கட்டி அணைத்து தன் வீட்டு பிள்ளையாக அவரை பாராளுமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் அண்ணன் திருமாவினுடைய தமிழ்நாட்டில் திருமாவின் வருகைக்கு முன், திருமாவின் வருகைக்கு பின். இன்று அண்ணன் Thirumavalavan அவர்கள் மிகப்பெரிய அரசியல் சித்தாந்தத்தை எதிர்கால இளைய சமூகத்திற்கு அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக அரசியலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஆசானாக இருக்கிறார் அப்படி என்பதில் துளி அளவும் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படி படிக்க வேண்டும், அந்த படிப்பு உங்களை எங்கு கொண்டு போய் சேர்க்கும், எந்த விதமான அதிகாரத்தை நீங்கள் நுகர்வீர்கள், அதற்கு பின் நீங்கள் எப்படி இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு பணியாற்ற வேண்டும் என்பது வரை அவர் அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். Thirumavalavan அவர்கள் சாதிய தலைவராக, ஒரு சாதிக்கான தலைவராக, ஒரு குறிப்பிட்ட விளிம்பு நிலை தலித் மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அரசியலை அவர் பேசியிருந்தால் அவருடைய அரசியல் களம் என்று முடிவு பெற்றிருக்கும். ஆனால் அவர் சாதி ஒழிப்பை பேசுகிறார். சாதி ஒழிப்பை பேசும்போது சனாதனத்தை தொடாமல் இருக்க முடியாது. சனாதனத்தை ஒழித்தால் தான், வேறறுத்தால் தான் சாதியை ஒழிக்க முடியும். சாதியை ஒழித்தால் தான் மனிதன் மனிதனாக வாழ முடியும். ஒருவருக்கொருவர் மனித நேயத்தோடு, சகோதரத்துவத்தோடு இந்த சமூகம் விடிவெள்ளியை நோக்கி பயணிக்கும் அப்படி என்கிற மிகச்சிறந்த அறிவாற்றலை பெற்றவர் அண்ணன் திருமா. அதனுடைய வெளிப்பாடு மக்கள் இன்றைக்கு எத்தனை பேர் என்ன விதமாக அவரை அவருக்கான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கலாம் என்று நினைத்தாலும் அவர் அதையெல்லாம் தகர்த்து உடைத்து விட்டு வெளியில் வந்து இன்றைக்கு நான் பொதுவான தலைவன், உங்களுக்கான தலைவன், பட்டியலினத்தில் பாதிக்கப்பட்டாலும் வந்து நிற்பேன், பிற்படுத்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு வந்தாலும் நிற்பேன், உங்களுக்கான நீதிக்காக நான் போராடுவேன் அப்படி என்று சமரசம் இல்லாமல் தன்னுடைய போராட்டத்தை இன்றளவுக்கும் பாராளுமன்றத்திலும் சரி, இந்த மக்கள் மன்றத்திலும் சரி அவர் சரியாக செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அடக்குமுறைக்கு ஆளான மக்களை காப்பாற்றுவதற்காக அரசியலுக்கு வந்த ஒரு தலைவன், அரசியல் அதிகாரத்தை பெற்று இந்த மக்களை விடுவிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவனை ஒரு சாதிய தலைவனாக முத்திரை குத்தி ஓரம் கட்ட பார்க்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் நாடக காதல் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து அண்ணன் திருமா அவர்களை மிகப்பெரிய ஒட்டுமொத்த சமூகத்தையும் கட்டமைத்து பட்டியல் இன மக்களை மட்டும் புறம் தள்ளுகிற வேலையை, அண்ணன் திருமாவை தனிமைப்படுத்துகிற வேலையை செய்தார்கள். எல்லாவற்றையும் பொறுமையாக நிதானமாக உற்று நோக்கிய அண்ணன் திருமா அவர்கள் அந்த பிம்பத்தை எல்லாம் உடைத்து எதிர்கால இளைய சமூகம் என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் இந்த இந்திய அரசியலையும் சரி, தமிழக அரசியலையும் சரி, சாதி ஒழிப்பையும் சரி முன்னெடுக்க முடியும் அப்படி என்பதை உண்மையாக இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து, Thirumavalavan என்றால் அவர் ஒரு நேர்மையான தலைவன், உண்மையான தலைவன், எல்லோருக்குமான தலைவன் என்கிற பெயரையும் புகழையும் பெற்றிருக்கிற மிகப்பெரிய ஒரு நபர் யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்போதைக்கு ஒரு அரசியலை கொண்டு வராங்க. அண்ணன் திருமா அவர்கள் பட்டியலின மக்களுக்காக போராடுவதை விட்டுவிட்டு அவர் பொது தலைவராக மாற நினைக்கிறார், பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்ய பார்க்கிறார். அப்படியெல்லாம் கம்பு சுத்துறது இந்த வேலையெல்லாம் இந்த கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு சந்தேகம், அதை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நேர்மையாக உங்கள் மனதை தொட்டு நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை மையமாக வைத்துத்தான் அண்ணன் திருமாவை பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்து விட்டார்னு இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கறீங்க. ஏன்னா அண்ணன் திருமா சொன்ன வார்த்தை எதிர்காலத்தை மனதில் வைத்து குப்பாள்றவன் குப்பாள்றவனாவே இருக்கக்கூடாது, இது ஒரு வர்ணாசிர தர்ம கோட்பாடு, இதை மாற்றி உடைக்க வேண்டும், எழுந்து வர வேண்டும் என்றுதான் அவருடைய கருத்து. அவர் சொன்னதுல எவ்வளவு உண்மை இருக்குன்னு நான் சொல்றதை வச்சு உங்களுடைய புரிதலுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்றேன். அதாவது கிராமப்புறங்கள் ஒவ்வொரு ஊராட்சி மன்றங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற 10,000க்கு மேற்பட்ட ஊராட்சி மன்றங்களில் NUML என்கிற அந்த ஸ்கீம்ல துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா ஒவ்வொரு கிராமத்திலையும் உங்களுக்கு நல்லா தெரியும், காலையில ஒரு வண்டியை தள்ளிக்கிட்டு 5-6 பெண்கள் அவங்க வந்து அந்த பணியை செய்வார்கள். அவர்கள் யாருன்னு முதல்ல நீங்க போய் விசாரிச்சு பாருங்க, ஒவ்வொரு கிராமத்திலையும் விசாரிச்சு பாருங்க. நான் ஆய்வு செய்த வரையில் தலித் மக்களும் வன்னிய மக்களும் தான் இந்த பணியை செய்கிறார்கள், வேற யாரும் செய்யல. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அரசு பணியா நிரந்தரப்படுத்துங்க, இதுல வந்து எல்லோரும் பணியாற்றுவார்கள் அப்படின்னு. இது எல்லாம் கட்டுக்கதை. உண்மையிலே என்ன விஷயம்னா, விளிம்பு நிலையில, அதாவது உணவுக்கே வழி இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற விவசாய குடும்பத்தில் இருக்கிற இந்த பட்டியலின மக்களும் வன்னிய இன மக்களும் இன்றைக்கு துப்புரவு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊர் தெருவுல ஐயர் இருக்கிறாரு. ஒவ்வொரு ஊராட்சி, அதாவது ஒவ்வொரு கிராமத்திலும் நீங்க போய் பாத்தீங்கன்னா ஊரு காலனி ரெண்டு இருக்கும். அப்போ ஊர் பகுதியில யார் வசிப்பாங்கன்னா வன்னிய மக்கள் பெரும்பான்மையாக இருப்பார்கள். அல்லது அந்த கிராமத்தில் இருக்கிற எந்த சாதி அதிகபட்சமோ அது ஊர் தெருவுல இருக்கும். அதே இடத்துல ரெட்டியார்கள் இருப்பார்கள், ஐயருங்க இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அந்த இடத்துல தான் வசித்து கொண்டு இருப்பார்கள். ஆனா இது அரசு வேலையாக்கினால் கூட ஒரே ஒரு பார்ப்பான் கூட அந்த வேலைக்கு வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நம்ம வெறுந்தட்டை கையில வச்சுக்கிட்டு கோயில நின்னாலும் நிப்போமே தவிர அங்க கொடுக்குற புளியோதரை அந்த உண்டையை வாங்கி சாப்பிட்டு வயிற்ற கழுவுனாலும் கழுவுமே தவிர இந்த வேலைக்கு வரமாட்டோம். ஏனென்றால் இது சனாதன கோட்பாட்டின்படி வர்ணாசிரம தர்மத்தின்படி அவா செய்ய வேண்டிய வேலை, அந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. ஆக மலம் அள்ளுகிற குப்பை பொறுக்கிற அந்த வேலையை இவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று இவர்கள் அந்த மனநிலையில் அதை புறந்தள்ளி விடுவார்கள். இதெல்லாம் மனசுல வச்சுதான் நீங்க அரசு பணியே கொடுத்தாலும் இதுக்கு யார் வருவான்னா, விளிம்பு நிலையில் இருக்கிற சில மக்கள், பட்டியல் இன மக்கள், வன்னிய இன மக்கள், இவர்கள் தான் இந்த வேலையை செய்யணுமா கடைசி வரைக்கும்? இதை மாத்தணும். ஆகவே இதை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. பணி நிரந்தரம் செய்தாலும் இவர்கள் தான் செய்வாங்க, அவங்க வரமாட்டாங்க வேலைக்கு. ஆக இப்படி இருக்கும்போது எதற்காக பணி நிரந்தரம் வேண்டும் அப்படி என்பதுதான் அண்ணன் திருமாவின் பார்வை. அது புரிந்து கொள்ளாமல் அண்ணன் திருமாவை அவர் யாருக்காக உழைத்தாரோ அந்த மக்களை வைத்த பாத்தீங்களா, Thirumavalavan பொது தலைவர் என்ற ஒரு போர்வையில் உங்களுக்கு துரோகம் செய்கிறார் அப்படின்னு ஏர்போர்ட்டுக்கெல்லாம் சொந்தக்காரரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போன்றவர்களை வாடகை வாயிலை வைத்து அண்ணன் திருமாவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருந்து மடிந்து போவது வேறு. ஆனால் அண்ணன் திருமாவிடம் இருப்பது கொள்கையை கோட்பாட்டை உள்வாங்கிய தொண்டர்கள். அண்ணன் திருமா என்ன அரசியலை பேசுகிறாரோ அதே அரசியலை சற்றும் குறையாமல் நேர்மையான முறையில் பேசுகிறவர்கள் தான் அவருடைய தொண்டர்கள். அண்ணன் திருமா அவர்களை ஒருபோதும் தொண்டர்களாக பார்த்ததில்லை. அவர்களில் இருந்து பல தலைவர்களை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் திருமாவுக்கு முன் திருமாவுக்கு பின் என்று பிரிக்காமல் அரசியல் களம் நகராது. இதுதான் அண்ணன் திருமா சொன்னது. Thirumavalavan எந்த இடத்தில் நிற்கிறானோ அந்த இடம்தான் தமிழ்நாட்டு அரசியலின் மையப்புள்ளி அப்படி என்று அவர் கர்ஜித்ததின் உண்மையான விளைவு. அண்ணன் திருமா அவர்கள் ஒரு மேடையில பேசியிருப்பார். Thirumavalavan இந்த சாதிக்கு சொந்தம், இந்த சாதிய தலைவன் என்று என்னை முத்திரை குத்தி என்னை புறந்தள்ள எத்தனை பேர் எத்தனித்தாலும் அத்தனை பேருக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த Thirumavalavan சாதிய தலைவனாக நீங்கள் முத்திரை குத்தி ஓரம் கட்ட முடியாது. நான் யார் என்று மக்களுக்கு தெரியும், என்னுடைய அரசியல் என்னவென்று மக்களுக்கு தெரியும், என்னுடைய கோட்பாடு என்னுடைய சித்தாந்தம் என்னவென்று இந்த மக்களுக்கு நன்றாகவே தெரியும். என்னை ஒருபோதும் ஒருவனும் புறம் தள்ள முடியாது. இது ஆணவத்தால் சொல்லவில்லை. நான் பேசுகிற அரசியல், நான் பேசுகிற சித்தாந்தம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய கூர்மைப்படுத்தும் அந்த தன்மை என்னை யார் என்று எனக்கு தெரியும். நான் நம்பிக்கையோடு சொல்வேன். நான் இந்த மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன். இந்த மக்களுக்காக போராடுகிற ஒரு போராளியாக வாழ்நாள் முழுவதும் இருப்பேன் என்று அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருப்பார். ஆக திருமாவுக்கு முன் திருமாவுக்கு பின் தமிழ்நாடினுடைய வரலாறு என்பது மாற்றி எழுதப்பட முடியாத ஒரு வரலாறு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு நம்முடைய சேனல் Kannainambathey007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.